myv3 உறுப்பினர்களுக்கு வணக்கம். இன்றைய நாள் பொங்கல் நாள் என்பதால் myv3 உறுப்பினர்கள் எல்லோருக்குமே பொங்கல் வாழ்த்துக்கள். நம்ம ஒருவருக்கொருவர் நம்ம பரிமாறிக்கிறோம் சோசியல் மீடியாவில். இருந்தாலும் எம்டி அவர்கள்ட்டிருந்து எந்த ஒரு மெசேஜும் வராததுனால யாருமே எந்த ஒரு நெகட்டிவாகவும் நினைக்க வேண்டாம். ஏன்னா ஏற்கனவே எம்டி அவர்கள் நமக்கு எல்லாமே இந்த வருடத்துக்கு நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லிட்டு வாழ்த்துக்கள் தெரிவித்திருக்காரு. அதனால் எம்டி அவர்கள் பொங்கல் வாழ்த்து சொல்லாததுனால நாம் யாருமே எந்த ஒரு தவறான முடிவுக்கும் நம்ம வந்து நினைக்க வேண்டாம். ஏன்னா எம்டி அவர்கள் ஏற்கனவே ரொம்ப மனசு பாதித்து தான் இருக்கிறாரு. ஏன்னா அவருக்கும் வந்து அவர் அதாவது myv3 அக்கௌண்ட்டை வந்து முடக்கம் செய்யப்பட்டதுனாலேயே அவராலேயே எந்த ஒரு பயனுக்குமே இல்லாமல் தான் இருக்குது. தனக்கும் எந்த ஒரு ஃபினான்சியலாக ரொம்ப நெருக்கடியில் தான் இருக்கிறாரு. அவர் எங்கேயுமே வெளியே எங்கேயுமே தலை காட்டாமல் சரி, குடும்பத்துக்கும் எந்த ஒரு வருமானமும் ஈட்ட முடியாமல் தான் ரொம்ப கஷ்டத்தில் தான் இருக்கிறாரு. அவரை சார்ந்து இருக்கக்கூடிய இயக்குநர்கள் சரி, நம்மளை மாதிரியான உறுப்பினர்கள் யாருக்குமே வருமானம் இல்லாததுனால தான் வந்து ஒரு நம்பிக்கையோடு தான் இந்த பொங்கல் வந்து எல்லாருக்குமே இருக்கும். ஆனாலும் இதற்கு முன்னாடி பொங்கல் கொண்டாடுற மாதிரியான நாட்கள் நமக்கு இல்லை. ஏன்னா எல்லாருக்குமே வந்து வருமானம் இல்லாததுனால தான் எல்லாருமே ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாங்க. ஒரு சில நாட்களில் வந்து எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருங்கிறத நம்பிக்கையாக இருக்கும். ஏன்னா எம்டி அவர்கள் கூடிய விரைவிலேயே வந்து இதற்கெல்லாம் பதில் சொல்ல வருவார். கம்பெனி வந்து கம்ப்ளீட்டாக வந்து மூடு நிலைமைக்கு இருக்குது அப்படின்னா அவர் பதில் சொல்லியிருக்கவே மாட்டார். அவருக்கும் ஆதரவாகவும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அரசியல் ரீதியாகவும் நிறைய அட்வொகேட்ஸ்லாம் அவருக்கும் ஆதரவாக இருக்கிறாங்க. அவங்களோட நம்பிக்கையோடு தான் மறுபடியும் கம்பெனி வந்து திறக்க போகுது. ஏற்கனவே சைபர் கிரைம் டிபார்ட்மெண்ட்லேயும் சரி அப்ளிகேஷனுக்காக மறுபடியும் ஒரு லெட்டர் கொடுத்ததுனால தான் எப்படியாவது அனுமதி கண்டிப்பாக நமக்கு கிடைக்க போகுது. ஏன்னா நீதிபதி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு நாட்களாகவும் நமக்கு சாதகமாக தான் அவங்க வந்து தீர்ப்பு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. முழுவதுமாக தீர்ப்பு இன்னும் முடியலை. இந்த மாதத்துக்குள்ளேயே அனைத்து பிரச்சனைகளும் முடிஞ்சிடும். ஏன்னா எல்லாருமே இந்த வழக்கை தள்ளுபடி செஞ்சுட்டாங்க அப்படின்னா இந்த வழக்குலேருந்து எல்லாருமே விடுதலை செஞ்சுருவாங்க. விடுதலை செஞ்சதுக்கப்புறம் வரக்கூடிய அடுத்தடுத்த நடவடிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, myv3 ஆப்புடைய அனுமதி வந்து நீதிமன்றம் மூலமாக சைபர் கிரைம் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து அனுமதி கொடுத்ததுக்கப்புறம் சைபர் கிரைம் டிபார்ட்மெண்ட் மூலமாக அப்ளிகேஷன் வந்து ப்ளே ஸ்டோரில் வந்து காணப்படும். மறுபடியும் நம்ம டவுன்லோட் பண்ணிவிட்டு எப்போதும் போல் நம்மளுடைய வேலையை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அதற்கு அப்புறம் தான் வந்து அது சம்மந்தமாக சில விஷயங்களை எம்டி அவர்கள் ஆப்பில் வந்து பேசுவார். ஸோ இப்படி தான் வந்து நம்ம கொஞ்சம் பொறுமையாக தான் காத்திருக்கணும். கண்டிப்பாக வந்து நல்லது நடக்குங்கிறத நம்பிக்கையில் தான் நம்ம இந்த நாள் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஏன்னா தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது போல் எல்லோருக்குமே வந்து எல்லோரும் நம்பிக்கை என்றைக்குமே வீணாகாது. ஏன்னா நம்மளோட நம்பிக்கை வந்து சாதாரண நம்பிக்கை கிடையாது, உழைப்பின் நம்பிக்கை தான். நம்ம உழைப்பு போட்டிருக்கோம், உழைப்போட நம்பிக்கையை தான் நம்ம எப்போவுமே நினச்சி பார்த்துக்கிட்டே இருக்கோம். எல்லோருக்குமே இறை நம்பிக்கை இருக்குது. இறைவன் நம்ம எல்லாரையும் காப்பாற்றுவார். கண்டிப்பாக நம்ம நம்பிக்கைக்கு வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல பதில் கிடைக்கும். இதன் மூலம் மறுபடியும் நம்ம வாழ்வு எல்லாமே சிறக்கும் அப்படிங்கிறத நம்ம இன்னையிலேருந்து நம்ம சபதம் எடுத்துக்கிறோம். இவ்வளவு நாள் வந்து நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு போராடி வந்திருக்கிறோம். மறுபடியும் வந்து அந்த கஷ்டம் வந்து நீண்டு போகாது. ஏன்னா எல்லாத்துக்குமே ஒரு முடிவு உண்டு. நல்லதோ கெட்டதோ எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி உண்டு. அதே மாதிரி தான் உறுப்பினர்கள் அனைவருக்குமே ஒரு முற்றுப்புள்ளி கண்டிப்பாக விரைவில் வரும். அது நல்லபடியாக தான் அது முடியும். எப்போதும் போல் எம்டி அவர்கள் நம்மிடம் பேசுவார். நம்ம எப்படி இதற்கு முன்னாடி இருந்தோமோ அதே மாதிரி தான் நம்மளுடைய myv3 தொழிலை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இது வந்து யாரையுமே வந்து கெடுத்தலும் சரி, யாருடைய வாழ்க்கையிலையும் வந்து விளையாடுவது போல் தொழில் கிடையாது. நம்மளுடைய பணம் போட்டிருக்கோம், நான் பணத்தை வந்து இந்த மாதிரியான வகைகள் எடுக்கிறோம், அவ்வளோதான். வேறு எந்த ஒரு ஏமாற்று தொழில் நம்ம யாருமே செய்யலை. அதனால் இது அரசியல் காழ்ப்புணர்ச்சியாக தான் இந்த முடக்கம் செய்யப்பட்டிருக்குது. கூடிய விரைவிலேயே அது எல்லாருமே முடிவு தான் வரும். எத்தனையோ தவறு செய்பவர்கள் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு நாள் ரிலீஸ் ஆகுறாங்க. அதே மாதிரி தான் எம்டி அவர்கள் உண்மையிலேயே தப்பு செஞ்சார் அப்படின்னா அவர் வந்து நமக்கு வந்து இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க மாட்டார், மீடியாவில் வெளிச்சத்தில் வந்திருக்க மாட்டார். நமக்காகவே வந்து போராடி கொண்டு வருகிறார். என்னென்னா ஒரு சில பிரச்சனை என்னென்னா, நம்ம எம்டிக்கு வந்து யாருமே ஆதரவு யாருமே கொடுக்கல. எம்டி அவர்கள் மட்டுமே தனியாக போராடி கொண்டிருக்காரு. இதில் வந்து அரசியல் செல்வாக்கு யாருமே பின்பக்கம் இல்லாதனால தான் சில இந்த மாதிரியான ஒரு செயல் வந்து வேகம் எடுக்கலை. ஆனால் சீக்கிரமாக வந்து எம்டி அவர்கள் இந்த மாதிரி சோசியல் மீடியா மூலமாக நம்மளை மாதிரி ஒரு நபர்கள் வந்து பேசுவதனால நீதிபதி அவர்களுக்கும் அரசாங்கத்திற்கும் கவனம் செலுத்துவோம். ஏன்னா இப்படி நம்ம பேசுகிறதுனால மட்டும்தான் நம்ம கவனத்தை வந்து அரசுக்கு வந்து காட்ட முடியும். ஏன்னா இத்தனை உறுப்பினர்கள் நம்பிக்கையோடு இருக்காங்க, இத்தனை உறுப்பினர்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்குங்கிறது நம்ம போன்ற வீடியோக்களை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நீதிபதி அரசாங்கமும் காது கொடுத்து கேட்குது. ஸோ இப்படி நம்ம பேசுகிறதுனால மட்டும்தான் வந்து நம்மளுடைய கவலைகளையும் சரி, நம்மளோட கஷ்டங்களை வந்து அரசாங்கத்துக்கு காட்ட முடியும். ஏன்னா இவ்வளோ பேர் லட்சக்கணக்கான பணத்தை போட்டு காத்து கொண்டிருக்கிறாங்க. எத்தனையோ கோடி ரூபாய் வந்து முடக்கம் செய்யப்பட்டிருக்குங்கிறதுலாம் வந்து அரசாங்கத்துக்கு.